விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதமரின் விவசாயிகள் நிதி உதவி திட்டத்தின் கீழ் 20வது தவணை விடுவிக்கப்பட்டுள்ளதற்கு தேனி மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடவும் விவசாயத்தை மேம்படுத்திடவும் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் PM Kisan திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 6000 ரூபாயை விவசாயிகளுக்கு மத்திய அரசு வழங்குகிறது. 3 தவணைகளில் அவர்களின் வங்கிக் கணக்கிலேயே பணம் வரவு வைக்கப்படுவதால் இத்திட்டம் விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 20வது தவணை தொகையை பிரதமர் விடுவிக்கும் நிகழ்ச்சியானது காணொலி காட்சி வாயிலாக காமாட்சிபுரம் வேளாண் அறிவியல் மையத்தில் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் பங்கேற்ற விவசாயிகள் வேளாண் இடுபொருட்கள் வாங்குவதற்கும் விவசாய பணிகளுக்கும் இந்த தொகை பெரிதும் உதவி வருவதாக மகிழ்ச்சியோடு தெரிவித்தனர்.
ஐயா, நான் ஓடப்பட்டிங்க திராட்சை விவசாயம் பண்ணுறேன். 3 ஏக்கர் திராட்சை இருக்குது. ஆனால் இந்த மாதம் இது 4 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த விவசாயிக்கு நரேந்திர மோடி 2000 ரூபா அனுப்புறது எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் ஆகுதுங்கய்யா. வேலை வெட்டிக்கு மருந்து ஊடமாட மருந்து வாங்குறதுக்கெல்லாம் ஒரு பிரயோஜனம் ஆகுதுய்யா.
இந்த நரேந்திர மோடி திட்டத்தில் நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்குது. அதாவது அந்த பணத்தை வச்சு ஒரு சின்ன ஒரு மருந்து, ஒரு சின்ன கூலி ஆளுகளுக்கு அது பெரிய உதவியாக இருக்குங்க. இந்த திட்டத்தில் நாங்கள் நல்ல ஒரு பலன் பெறுறோம். அவர்னால வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டாயிருக்குய்யா.
நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உதவும் இந்த திட்டத்தின் கீழ் தேனி மாவட்டத்தில் 20,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக ராஜ்குமார்.